விருத்தாசலம் பாலக்கரையில் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மக்கள் விடுதலை சார்பில் விருத்தாசலம் செராமிக் சிட்கோ நிர்வாக முறைகேட்டை கண்டித்து கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் பாலக்கரை சந்திப்பில் கம்யூனிஸ்ட் கட்சி மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் மக்கள் விடுதலை சார்பில் மாநில செயலாளர் கந்தசாமி தலைமையில் விருத்தாசலம் செராமிக் சிட்கோ நிர்வாக முறைகேட்டை கண்டித்து கோரிக்கை விளக்க ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கண்டன ஆர்ப்பாட்ட உரையில் காமராஜர் முதல்வராகவும் வெங்கட்ராமன் தொழில்துறை அமைச்சராகவும் இருந்தபோது விருத்தாசலம் நகரத்தில் 1964இல் செராமிக் தொழிற்சாலை துவங்கப்பட்டு உலகளவில் சிறப்பான பீங்கான் பொருள் பொம்மை உற்பத்தி செய்து வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்து வந்துள்ளனர். சீனாவை விட தரமான பொருட்கள் உற்பத்தி செய்யப்பட்டன. அதோடு பீங்கான் கல்லூரி சிறப்பாக இயங்கி வருகிறது. தொழில்நுட்பத்தில் சிறந்து விளங்கிய பீங்கான் செராமிக்கை 2000 ஆண்டில் மூடப்பட்டதை தொடர்ந்து தற்போது அந்த சூளையை கிளஸ்டர் என்ற பெயரில் 4 குடும்பத்தைச் சேர்ந்த நபர்களுக்கு வழங்குவதாக ஆர்ப்பாட்டத்தில் தெரிவிக்கின்றனர். எனவே தமிழக அரசு உடனடியாக இதனை கண்டுகொண்டு வளாகத்தில் உள்ள தொழில் முனைவோர்கள் அனைவரையும் பங்குதாரராக சேர்க்க வேண்டும். வளாகத்திற்கு வெளியில் உள்ள தொழில் முனைவோரும் பயன்பெறும் வகையில் சுடுசூளையை பாதுகாக்க வேண்டும் என்றும் 100க்கும் மேற்பட்ட கட்சியினருடன் தமிழக அரசை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் செராமிக் உற்பத்தியாளர் ஆனந்த கோபால், அசோக் குமார், ஹரி பிரசாத், குணசேகரன், சோழன், சம்சுதீன் முன்னிலை வகித்தனர். பொதுச் செயலாளர் விடுதலை குமரன் விளக்க உரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் ஏராளமான பீங்கான் தொழில் முனைவோர்கள், கட்சியின் நிர்வாகிகள் மற்றும் பொதுமக்கள் பங்கேற்றதுடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக வந்து விருத்தாசலம் கோட்டாட்சியர் சையத் மெஹமூதிடம் இதுகுறித்து மனு அளித்தனர்.